வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அகவிலைப்படி வந்தாச்சு ஓகே, சம்பள உயர்வு எப்படி இருக்கும் என்பது குறித்த புதிய அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்போ தான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வை தொடர்ந்து சம்பள உயர்வு எப்படி இருக்கும் என்ற கணக்கீட்டை இந்த பதிவில் பார்க்கலாம். லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு மத்திய அரசு ஒரு பெரிய பரிசை சில நாட்களுக்கு முன்பு அறிவித்தது. மத்திய அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படியை இரண்டு சதவீதம் உயர்த்தி மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. இதனுடன் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படி நிவாரணத்தையும் அதிகரிக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்த தகவலை அளித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், அதிகரித்த அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் ஜனவரி ஒன்று முதல் அமலுக்கு வரும் என்று கூறினார். மத்திய மோடி அரசின் இந்த முடிவு நாற்பத்தி எட்டு புள்ளி அறுபத்தி ஆறு லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் அறுபத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி ஐந்து லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகவிலைப்படி அதிகரிப்பிற்கு பிறகு அரசு ஊழியர்களின் சம்பளம் எவ்வளவு அதிகரிக்கும் என்பது குறித்து இங்கே பார்க்கலாம். அரசு ஊழியர்களின் அகவிலைப்படியை ஐம்பத்தி மூன்று சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு மத்திய அரசு தனது ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த பெரிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் ரூபாய் இருபதாயிரம் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுக்கு ஐம்பத்தி மூன்று சதவீத அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. இருபதாயிரம் ரூபாயில் ஐம்பத்தி மூன்று சதவீத தொகை ரூபாய் பத்தாயிரத்தி அறுநூறாக இருக்கும். அதாவது தற்போது நீங்கள் ரூபாய் இருபதாயிரம் அடிப்படை சம்பளத்தில் ரூபாய் பத்தாயிரத்தி அறுநூறு அகவிலைப்படியை பெறுகிறீர்கள். ஒவ்வொரு மாதமும் ஊழியர்களுக்கு அவர்களின் சம்பளத்துடன் அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. இப்போது அரசு அகவிலைப்படியை இரண்டு சதவீதம் அதிகரித்து ஐம்பத்தி ஐந்தாக உயர்த்தியுள்ளது. எனவே இப்போது ரூபாய் இருபதாயிரம் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பத்தி ஐந்து சதவீத அகவிலைப்படியாக கிடைக்கும். இருபதாயிரம் ரூபாயில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் என்பது ரூபாய் பதினோராயிரம் ஆகும். அதாவது தற்போது நீங்கள் பத்தாயிரத்தி அறுநூறு அகவிலைப்படியை அடிப்படை சம்பளமாக ரூபாய் பத்தாயிரத்திற்கு மேல் பெறுகிறீர்கள். இது வரும் நாட்களில் ரூபாய் பதினோராயிரமாக அதிகரிக்கும். இந்த வழியில் உங்கள் மாத சம்பளம் ரூபாய் நானூறு அதிகரிக்கும். அகவிலைப்படி அதிகரிப்பால் உங்கள் சம்பளத்தில் ஏற்படும் அதிகரிப்பு உங்கள் அடிப்படை சம்பளத்தை பொறுத்திருக்கும். உங்கள் அடிப்படை சம்பளம் எவ்வளவு அதிகமாக அதிகரிக்கிறதோ அவ்வளவு அதிகமாக உங்கள் சம்பள உயர்வு இருக்கும். இங்கே ரூபாய் இருபதாயிரம் அடிப்படை சம்பளத்தின் உதாரணத்தை எடுத்துக்கொண்டு அகவிலைப்படியை கணக்கிட்டுள்ளோம். இதேபோல் அடிப்படை சம்பளம் எவ்வளவு என்பதை பொறுத்து மற்ற கணக்கீடுகள் இருக்கும். மேலும் இது போன்ற முக்கிய தகவல்களுக்கு நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அப்பதான் நான் போடுற முக்கியமான தகவல் உங்களை வந்து சேரும்.